உள்ளாவூர் செங்கல்பட்டு இடையே அரசு பேருந்து சேவை மீண்டும் துவங்கியதால் பொதுமக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியம் உள்ளாவூரிலிருந்து பாலூர் வழியாக செங்கல்பட்டுக்கு தடம் எண் T22A அரசு பேருந்து இயக்கப்படுகின்றது. உள்ளாவூர் சுற்றுவட்டார பகுதியினர் இப்பேருந்து சேவையை பயன்படுத்தி செங்கல்பட்டில் உள்ள அரசு மருத்துவமனை, கலெக்டர் அலுவலகம், கடைத்தெரு மற்றும் கல்வி கூடங்களுக்கு சென்று வருவது வழக்கம். இந்த நிலையில் இப்பேருந்து சேவை 3 ஆண்டுகளாக நிறுத்தம் செய்யப்பட்டது. இதனால் அப்பகுதியினர் உள்ளாவூரிலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்திலான காஞ்சிபுரம் செங்கல்பட்டு பிரதான சாலையில் உள்ள உள்ளாவூர் கேட் வரை நடந்து வந்து அங்கிருந்து பேருந்து பிடித்து வாலாஜாபாத், செங்கல்பட்டு போன்ற இடங்களுக்கு சென்று வந்தனர். இதனால் முதியோர், கர்ப்பிணி பெண்கள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் உள்ளிட்ட பலர் அவதிப்பட்டு வந்தனர். இந்நிலையில் அப்பகுதியினர் தொடர் கோரிக்கை மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் உஷா தேவசிகாமணி முயற்சியால் செங்கல்பட்டு அரசு போக்குவரத்து பணிமனை வாயிலாக நிறுத்தம் செய்த பேருந்து சேவை மீண்டும் துவக்கப்பட்டதற்கு அப்பகுதியினர் நன்றிகளை தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து ஊராட்சி மன்ற தலைவர் உஷா தெய்வ சிகாமணி பேருந்து சேவையை துவக்கி வைத்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களை சால்வை அணிவித்து கௌரவித்து பயனாளிகளுக்கு இனிப்பு கொடுத்து மகிழ்ச்சியை பகிர்ந்தார்.
தலை மட்டும் தான் லாங் வா, லாங் வா. அது ஜனத்தெல்லாம் கவர் பண்ணு.
வீடியோ வர்றா நீ.